Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சர்வதேச திறனாய்வாளர், மேனாள் குடியரசுத் தலைவரினுடைய அரசியல் அறிவியல் ஆலோசகர் ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், அமெரிக்கா வந்து வெனிசுலாக்குள்ளே போய் அந்த அதிபரை கைது செஞ்சு அந்த படத்தை பெருமையாக சமூக வலைதளங்களை போட்டு பார்த்தீங்களா, வெனிசுலாக்குள்ளே நான் இது பண்ணிட்டேன், அந்த நாடு மற்ற நாடுகளுக்கு போதைப் பொருள் சப்ளை பண்ணுது, அந்த நாட்டை திருத்துறதுக்காக நான் பண்ணியிருக்கேன்னாரு. உடனே வெனிசுலா அவருடைய எதிர்கட்சிகள்லாம் இவரை ட்ரம்ப்பை பாராட்டினாங்க. அதே மாதிரி ஈரானில் கோமேனிக்கு எதிராக அங்குள்ள ஆட்சியாளருக்கு எதிராக ஒரு பெரிய புரட்சி கிளர்ச்சி நடக்குது. அதையும் ட்ரம்ப் வந்து மக்கள் புரட்சியை தொடர்ந்து பண்ணுங்க, உங்களுக்கு நான் இருக்கிறேன், எப்படியாவது அந்த ஆட்சிக்கு எதிராக நீங்கள் தொடர்ந்து போராடுங்க, அந்த மக்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு ட்ரம்ப் தொடர்ந்து பயிற்சி போகிற இது ட்விட்டு கருத்துக்களை போட்டு அந்த மக்களுக்கு என்கரேஜ் பண்ணுறாரு. ம் தொடர்ந்து பேசுங்க, ஈரானுக்கு எதிராக பேசுங்க, அரசுக்கு எதிராக பேசுங்கன்னு. இது எப்படி சார் புரிஞ்சுக்கணும்? ஏற்கனவே ஈரான் ஈராக் யுத்தத்துலேயும் அமெரிக்கானுடைய பங்கு அதிகம். நிறைய ஆப்பிரிக்க நாடுகளுடைய கனிம வளங்கள் சூறையாடப்படுவதற்கு முன்னாடி அந்த நாடுகளுக்கு உள்ளே போய் கிளர்ச்சி செஞ்சு தான் அமெரிக்கா உள்ளே வந்தது. ஸோ அமெரிக்காவினுடைய பாணியே நான் அந்த நாட்டுக்கு நல்லது செய்ய போகிறேன், அந்த நாட்டில் போதைப் பொருளை ஒழிக்க போகிறேன், அந்த நாட்டில் ம ஆட்சியாளர்களுடைய சர்வாதிகாரத்தை ஒழிக்க போகிறேன், ஊழலை ஒழிக்க போகிறேன்னு சொல்லி உள்ளே போய் அங்கே ஒரு கைப்பாவை அரசை வைத்துக்கொள்வது அமெரிக்காவினுடைய பாணி. அது உங்களை உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், என்னென்ன நாடுகள் அவங்க அப்படி பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன சார், ஈரான்லேயும் வெனிசுலாலையும் என்ன பண்ண போகிறாங்க? நான் தான் வெனிசுலாவினுடைய அதிபர்னு வேற ட்ரம்ப் சொல்லிக்கிறாரு. என்ன நடக்குது? இவங்களுக்கு சாதகமாகவே ஈரானில் ஒரு புரட்சி நடக்குதா, வெனிசுலாலையும் புரட்சி நடக்குதா? என்ன பண்ண போகுது அமெரிக்கா?
வெனிசுலா வந்து செவன்டீன் பர்சன்ட் ஆயில் ரிசோர்சஸ் வந்து அவைலபிள் வித் வெனிசுலா. அப்போ வந்து வெனிசுலாவுடைய அந்த செவன்டீன் பர்சன்ட் ஆயில் ரிசோர்ஸ் தான் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய குறி.
ம்.
அப்போ ஏற்கனவே வந்து அமெரிக்காவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு வெனிசுலா இருந்தது. வெனிசுலாவில் ஏற்பட்ட ஒரு அசாதாரணமான சூழலின் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டு விரட்டப்பட்டார்கள் வெனிசுலால. அப்ப வந்து இந்த ஆயில் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து அமெரிக்கா அமெரிக்காவுடைய இன்வெஸ்டர்ஸ் வந்து விட்டுட்டு போக வேண்டிய சூழல் அங்கு ஏற்பட்டது. அதை வந்து இப்போ மீண்டும் பிடிக்க வேண்டிய சூழல்ல தான் இன்னைக்கு வந்து வெனிசுலாவில் புகுந்து வெனிசுலாவுடைய அதிபர் அதிபரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஒரு பக்கத்து நாட்டுடைய சவரனிட்டி இன்டெகிரிட்டியை சிறிதும் மதிக்காமல் ஒட்டுமொத்தமாக அதிபரையே அரெஸ்ட் பண்ணி அந்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் இதெல்லாம் பயன்படுத்தி, வேலையில்லா திண்டாட்டம் இதெல்லாம் பயன்படுத்தி நிச்சயமற்ற அரசியல் நிச்சயமற்ற சூழல், அங்கே டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸை வந்து அந்த நாட்டு அதிபர் வந்து மதிக்காம தான் தோன்றித்தனமாக சர்வாதிகாரத்தனமாக செயல்களில் ஈடுபட்டதின் விளைவாகவும் இது வந்து அவங்க உள்நாட்டு பிரச்சனை. ஆனால் அதை வந்து இவர்கள் தங்களுக்கு ஏற்ப இது ட்ரக் டிராபிகிங் பண்றாங்கன்ற ஒரு காரணத்தை சொல்லி எப்படி வந்து ஈராக் அதிபர் சதாம் ஹுசேனை வந்து கெமிக்கல் வெப்பன் வச்சிருக்காருன்னு போய் சொல்லி அரெஸ்ட் பண்ணி தூக்கிலேற்றி கொன்ற பிறகு அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி கைவிரித்ததோ அதே மாதிரி இன்றைக்கு வெனிசுலாவின் அதிபரை அரெஸ்ட் பண்ணி ஆயில், அதனுடைய ஆயில் வளத்தை திருடி அந்த திருடிய ஆயிலை நாங்கள் விற்போம், வித்ததுல உங்களுக்கு நாங்க பங்கு கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு புது எக்கனாமிக் தியரிய ட்ரம்ப் சொல்லி கொண்டிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இன்றைக்கு ஈரான் அவர்கள் கண்ணை உறுத்தியது. ஏன்னா ஈரான் வந்து இஸ்ரேலை மிகப்பெரிய ஒரு இஸ்ரேல் வந்து கடந்த நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலமாக கொடுத்து வந்த அத்தனை சேலஞ்சையும் முறியடித்து இஸ்ரேலுக்கு தக்க பாடத்தை புகட்டி இஸ்ரேலை வந்து அதனுடைய பிளேஸை காமிச்சு இஸ்ரேலை வந்து அடக்கி ஒடுக்கி தனது ஏவுகணையினுடைய தாக்குதல்களால் அடக்கி ஒடுக்கியது ஈரான். இந்த வெற்றியை வந்து இஸ்ரேலாலும் அமெரிக்காவாலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை, மேற்குலக நாடுகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் மேல நியூக்ளியர் சாங்ஷன் விதித்தார்கள், நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸை வந்து பாம்பு போட்டு தகர்த்தார்கள், அவர்கள் மேல குண்டு போட்டு அழிப்பேன் என்று மிரட்டினார்கள். இத்தனையும் மிரட்டி விட்டு பணிய முடியவில்லை. கொமேனி வந்து ஒரு மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி விட்டார், ஒரு நியூக்ளியர் கட்டமைப்பை உருவாக்கி விட்டார் என்ற ஒரு பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக இன்றைக்கு அந்த நாட்டிலே இந்த போரின் விளைவாக ஏற்பட்ட பொருளாதார சிக்கல், அந்நிய நாட்டு செலாவணி பிரச்சனை, இன்ஃப்ளேஷன், வேலையில்லா திண்டாட்டம், இதையெல்லாம் வந்து இவங்க வந்து எண்ணெய் ஊற்றி வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். வளர்த்து கொண்டு கோமனிக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் தூண்டிவிட்டு அங்கு வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கி ஈரானையும் ஒரு மக்கள் புரட்சி வெடித்து விட்டது என்று சொல்லி அவர்களுக்கு ஆதரவான நிலையில் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் என்றெல்லாம் அவர்கள் மீது குற்றம் சுமற்றி ஈரானை பிடிப்பதற்கு, ஈரானை கைப்பற்றுவதற்கு அனைத்து வேலைகளையும் அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் இணைந்து செய்து கொண்டு வருகிறது. இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இது வந்து ஒட்டுமொத்த
இல்ல இல்ல இல்ல
ஈரான்ல உள்ள மக்கள் வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவால இப்போ போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் கோமேனிக்கு எதிராக இருக்கிறாங்கன்னா அப்போ அங்கே மக்கள் விரோதமாக எதுவும் செயல்பாடுகள் இருக்கா? அதை இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களான்னு கேட்குறேன். ஏன் ட்ரம்ப்புக்கு ஆதரவாக ஈரான் மக்கள் போராடுறாங்களே?
ட்ரம்புக்கு ஆதரவா அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்க இன்ஃபிளேஷன் வந்துருச்சு, அங்க வந்து வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு, அங்க வந்து பொருளாதார வீக்கம், பணவீக்கம் அதிகமா இருக்கு.
ஆ ஆ. ம்.
அப்ப பணவீக்கம் அதிகமா இருக்கு, டாலருக்கு எதிரான அந்த ரூபாயினுடைய மதிப்பு, சாரி அவங்களுடைய ஈரானுடைய ரூபாயினுடைய மதிப்பு குறையுது. அங்க வந்து அத்தியாவசிய பொருள்கள் கிடைக்கல, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்ற சூழல் வரும் பொழுது இதற்கு உதவ உதவ உதவக்கூடிய மேற்குலக நாடுகள் இதற்கு இதுக்கு எதிராக மக்களை தூண்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் இங்க வித்தியாசம். இப்ப என்னன்னா இப்ப இப்ப தேவையான எய்டு கிடைக்கல ஈரானுக்கு.
ஓ!
அப்ப அவர்கள் வந்து என்னன்னா போர்ல அவங்க ஏகப்பட்ட பணத்தை இழந்திருக்காங்க, போர்ல ஏகப்பட்ட ஆயுதங்கள் இழந்திருக்காங்க. அப்ப ஆயுதங்களுக்கும் போருக்கும் செலவழிக்க வேண்டிய தொகை அதிகம் அதிகரிக்க அதிகரிக்க இங்க மக்களுக்கான வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்த முடியாத ஒரு ஒரு இம்பேலன்ஸ் அங்கே கிரியேட் ஆயிடுச்சு. அப்ப அந்த இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகும் பொழுது அங்கு வந்து மக்கள் வந்து துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். எனவே மக்கள் வந்து அந்த மக்களுக்கு எதிரான போராட்டமாக, இது அரசுக்கு எதிரான போராட்டமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது ஒழிய இது இதை இதை தூண்டி விட்டு கொண்டிருக்கிறது. இது இவர்கள் இவர்கள் வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறார்கள். இவர்கள் வந்து உண்மையா உதவ வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் எய்டெல்லாம் கொடுக்கணும். அப்ப போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எய்டுல உதவி செய்தல்ல அவர்கள் உதவணும்.
ம்.
அப்ப வேர்ல்டு பேங்க்கு சப்போர்ட் பண்ணணும், ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் வந்து நிதி உதவி கொடுக்கணும், ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து நிதி உதவி கொடுக்கணும். இப்படி எல்லாமே நிதி உதவி கொடுக்க வேண்டிய வங்கிகள் அனைத்துமே தடை செய்யப்பட்டு அவர்களுக்கு தேவையான நிதி உதவி கிடைக்காமல் அவர்களுடைய டெவலப்மெண்ட் வராம அப்ப அப்ப என்ன ஆகும், மக்கள் மக்களது தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு அங்கு நிதி சுமை ஏற்பட்டதின் காரணமாக மக்கள் போராட்டம் வெடிக்குது.
ம், ம், ம்.
அந்த மக்கள் போராட்டத்தை இவர்கள் தூண்டி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். அதை சான்ஸை பயன்படுத்தி என்ன வீக்கன் பண்ணணும்.
ம், ம்.
அப்ப சரியான தலைமை அங்கு இருக்கக்கூடாது என்பதுதான் இவர்களது நோக்கம். எப்படி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தலைமை வந்து விட்டால் அங்கு வந்து ஈரான் வந்து வலுவடைந்து விடும், அது வந்து இஸ்ரேலுக்கு ஆபத்தாக முடியும். எனவே வந்து அதை நம்ம வந்து அந்த தலைமையை வந்து வீக்கன் பண்ணணும், அது மக்கள் போராட்டத்தின் மூலமாக வீக்கன் பண்ணலாம் என்ற நிலைக்கு இவர்கள் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். அதை பார்த்து மக்கள் ஏமாற வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள்.
ம், ம்.
Because அவங்க சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, பொருளாதார சூழல் அப்படி இருக்கு.
ம்.
சரி, இதை எப்படி ஈரான் எதிர்கொள்ள போகுது? இப்போ ஈரான் எப்படி அமெரிக்காவுக்கு எதிராக இதை எதிர்கொள்ள போகுது?
ஈரான் வந்து அரேபிய நாடுகள் மற்ற நாடுகளிடமும் வந்து அதனுடைய கடனை வாங்கித்தான் அதனுடைய ரீஸ்ட்ரக்சர் பண்ணி பில்டு பண்ணி எக்கனாமியை மீண்டும் என்ஜின் ஆஃப் குரோத்தை கொண்டு வரணும். அந்த குரோத்தை கொண்டு வந்து மக்கள் மக்கள் மத்தியில பணப்புழக்கத்தை ஏற்படுத்தணும், இன்ஃப்ளேஷனை குறைக்கணும், பணப்புழக்கத்தை அதிகரிக்கணும், வாங்கும் சக்தி அதிகரிக்கணும். இந்த வேலையெல்லாம் ஈரான் வந்து பண்ணணும். அதுக்கு மே மற்ற நாடுகள் அதற்கு உதவி செய்யணும். அரேபிய நாடுகள், மற்ற இந்தியா, ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் அதற்கு உதவ வேண்டும்.
இப்போ ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் கூட இந்த நேரத்தில் உதவி செய்யாதா? பெரிய நாடுகள் இல்லையா? அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்காவுக்கு எதிரான சந்தை போட்டி இருக்குது, வணிக போட்டி இருக்குது. அந்த அடிப்படையில் கூட சீனா, ரஷ்யா உதவி செய்யாதா?
நீ ஈரானுக்கு உதவி செஞ்சா நான் அவன் மேல தடை விதிப்பேன்னு இவர் அமெரிக்க அதிபர் மிரட்டுவார். அதை தாண்டி தாண்டி உதவக்கூடிய சக்தி சைனாவுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்தியா பட்டும் படாம விலகிட்டு ஓடி போயிடும்.
ம்
இந்தியா ஒன்றும் செய்யாது. ஒன்று பண்ணா சைனாவும் ரஷ்யாவும் பண்ணா மட்டும்தான். நார்த் கொரியா பண்ணலாம், சைனா பண்ணலாம், ரஷ்யா பண்ணலாம், இவங்கெல்லாம் பண்ணலாம்.
அரபு நாடுகளை விட ரஷ்யாவும் சீனாவும் பண்ணுவதற்கான வாய்ப்பு தான் அதிகம், அப்படிதானே?
அவங்க தான் அவங்க தான் பண்ணணும். அவங்க தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் பண்ணி அவங்க பண்ணா மட்டும்தான் அதை மீட்டெடுக்க முடியும்.
ம் ம்
இல்லைன்னா அவங்களும் கைவிட்டாங்க அப்படின்னா வந்து இது வந்து புரட்சி, மக்கள் புரட்சின்னு சொல்லி அமெரிக்காவுடைய தூண்டுதல்ல புரட்சி நடந்து கொமேனி வீழ்த்தப்பட்டு ஒரு ச ஒரு ஒரு வல்லமை பெற்ற தலைவர் வந்து வீழ்த்தப்படுவார்.
ம்
அவ்வளவுதான் இங்க நடக்கும்.
ம் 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 ஓகே ஓகே. ஆனால் உலகம் முழுவதும் இந்த ஜென்சி கிட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஆர்வ கோளாறாக தானே இருக்கிறாங்க. உலகெங்கும் வல்லாதிக்க நாடுகள், ஆதிக்க சக்திகள், வலதுசாரிகள் இந்த ஜென்சி கிட்ஸுகளை நம்பி தான் இருக்கிறாங்க. எந்த அரசியல் படுத்தப்படாத ஜென்சி கிட்ஸுகளை வச்சு தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்கள வந்து இன்ஸ்டாகிராமுக்கும் ஃபேஸ்புக்குக்கும் வீடியோ கேம்ஸுக்கும் அடிமையாக்குனது இந்த மேற்குலக நாடுகள் தானே. இந்த கலாச்சாரத்துக்கு அடிமையாக்குனது அவங்க தானே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அப்ப அந்த அடிமையாக்குனவங்க அவங்களால இந்த ஜென்சி கிட்ட வச்சுக்கிட்டு நாங்க புரட்சி நடத்துறோம் புரட்சி நடத்துறோம்னு எல்லா இடத்துலையும் பண்ணி இருக்கக்கூடிய கண்ட்ரியை டீஸ்டபிளைஸ் பண்ணி அந்த கண்ட்ரியை வந்து தன தனக்கு கீழே கண்ட்ரோல் எடுத்துக்கிற எடுத்துக்கிறாங்கன்ற ஜியோ பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் வந்து இந்த ஜென்சி கிட்டுக்கு தெரியாது.
ம்
இவர்கள் நமக்கு பிரச்சனை இருக்கு, வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்த்து போராடி இருக்கக்கூடிய ஆட்சியை கலைச்சி விட்டுட்டு ஒண்ணுமில்லாம நடுத்தருவில் நின்று கடைசியில அவனுக்கு அடிமையாகி போய் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும்.
ம்
அதான் நடக்கும்.
ம். கண்டிப்பா ரொம்ப ஒரு முக்கியமான நுட்பமான புள்ளியை சொல்லியிருக்கீங்க. நீங்க வெறுமனே சர்வதேச அரசியல் மட்டும் பேசல, ஜியோ பாலிடிக்ஸ் புவிசார் அரசியலும் பேசியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சமூக பிரச்சனைகளை, சமூக சீரழிவுகளை பத்து வயது குழந்தைகிட்ட உருவாக்கணும். அவங்க அம்மா அப்பாவுக்கு எதிரா, அந்த குழந்தையோட மொழிக்கு எதிரா, இனத்திற்கு எதிரா அந்த குழந்தை சிந்திக்கணும்னா அரசியல், ஆமா, அரசியலற்ற அரசியலற்ற சந்தை பொருளாதாரத்துக்கான ஒரு ஒரு நுகர்பொருளா மட்டும் அந்த குழந்தை இருந்தா போதும், வேற எந்த சிந்தனையும் இல்லை.
ம் எதிராக எதிராக சிந்திக்கணும். ம் ஒரு கமாடிட்டி,
கமாடிட்டி.
அந்த கமாடிட்டியா மாத்தி கமாடிட்டியா மாத்தி அவனை ஒரு கமாடிட்டியா மாத்திட்டா நீங்க எதுக்கு வேணாலும்
ஆஹ் கண்டிப்பாக பண்ணலாம். அவன் அவன் சிந்திக்க மாட்டான், புரட்சி செய்ய மாட்டான், உணர்வு இருக்காது, மொழி உணர்வு, எந்த உணர்வு இல்லாத ஒரு சமூக அக்கறை இல்லாத ஒரு கூட்டமாக ஜென்சி கிட்ஸை உருவாக்கிட்டா அது அமெரிக்காக்களுக்கும் வல்லாதிக்க நாடுகளுக்கும் சாதகமாக அமையும். இந்தியா மாதிரி நாட்டுக்குள்ளன்னு பார்த்தாலும் வலதுசாரிகளுக்கும் ஆதிக்கவாதிகளுக்கும் சாதகமாக அமையுது. ஸோ ஒரு மிகப்பெரிய நுட்பமான அரசியலை இந்த நேர்காணல் மூலமாக சர்வதேச சமூகத்துக்கும் நம்ம மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்குமே எடுத்து வச்சிருக்கீங்க. பேசுனது ஈரான் பாலிடிக்ஸாக இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இந்த அரசியல் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சு விழிப்புணர்வோடு செயல்படணும்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி. இந்த விவகாரத்திற்கு பின்னால் உள்ள சர்வதேச அரசியல், புவிசார் அரசியல், அதை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி தடுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. Thank you.